அனைவருக்கும் வணக்கம். Maruthuvachi Thunai. இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் நினைத்தாலே முக்தி அளிக்கும் ஸ்தலம் உங்களுக்கே தெரியும், திரு அண்ணாமலை, திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலையிலிருந்து மணி சித்தர் ஐயா வந்திருக்காங்க இந்த மருத்துவச்சி அம்மன் கோயிலுக்கு. அவரிடம் சில வினாக்களை எழுப்பி அதன் மூலம் தெளிவு பெறுவோம். இந்த வினாக்கள் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இறுதி வரை பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். Maruthuvachi Thunai. இன்னைக்கு இந்த பேட்டியில் நினைத்தாலே முக்தி அளிக்கும் ஸ்தலம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு ஸ்தலம்தான் திருவண்ணாமலை. அந் அத்தகைய திருவண்ணாமலை புனித ஸ்தலத்திலிருந்து நமது மருத்துவச்சி அம்மன் ஆலயத்திற்கு சித்தர் மணி சித்தர் அவர்கள் வந்துள்ளார்கள். ஒரு சித்தரை பார்க்கறதே நமக்கு கோடி புண்ணியம். இங்கே நமக்கு இரண்டு சித்தர்கள் உட்கார்ந்துருக்காங்க. அப்போ நமக்கு இரண்டு கோடி பலன்கள். ஐயா ஜடாமுடி சித்தர் அவர்களுக்கும் ஐயா மணி சித்தர் ஐயாவுக்கும் உள்ள அந்த நட்பினுடைய ஆழத்தை அவர்களிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம். ஐயா வணக்கங்க ஐயா. தங்களுக்கும் ஐயா மணி சித்தர் ஐயாக்கும் உள்ள அந்த நட்பை பற்றி கொஞ்சம் மக்களுக்கும் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஹரி ஓம் நமச்சிவாய, ஹரி ஓம் நமச்சிவாய. ஐயா, நான் வந்து ஒவ்வொரு வருடமும் ப பௌர்ணமி கிரிவலம் வந்து திருவண்ணாமலை போயிட்டுருப்பேன் தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து. அப்போ வந்து கிரிவலம் சுற்றி வர்றப்போ கோயில் உள்ளெல்லாம் போக முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். கிரிவலம் வர்றப்போ வந்து பஞ்சமுகம், இடுக்கு பிள்ளையார் பக்கத்தாப்புல வந்து பஞ்சமுகம் இருக்கும். அந்த பஞ்சமுகத்தில் சாமி வந்து இருப்பார். நான் எப்பொழுதும் வணங்கிட்டு நான் பாட்டு போயிட்டுருப்பேன். இப்போ சாமி வந்து அதிகமாக பேச மாட்டார், அதிகமாக பேச மாட்டார். நான் என்ன பண்ணுவேன், அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு நான் பாட்டு வந்திருப்பேன். ரெண்டு ரெண்டு பௌர்ணமி, மூணு பௌர்ணமி, நாலாவது பௌர்ணமிக்கு வந்து அவரே வந்து என்கிட்ட வந்து உக்காருப்பா, கொஞ்ச நேரம் கழித்து போகலாம் அப்படின்னாரு. சரின்ட்டு நானும் உக்காந்துட்டேன். அன்றைக்கி ஃபுல்லாக அங்கே உக்காந்ததுக்கப்புறம் நீ யாருங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால் இதை நீ கையில் வச்சுக்கன்னுட்டு முருகருக்கு கொடுத்த தண்டம் அது என் கையில் கொடுத்து இதை நீ வச்சுக்க அப்படின்ட்டார். அதை நான் பெற்றுக்கிட்டு வந்துட்டேன். தொடர்ந்து போகிறப்பெல்லாம் அவர் வந்து கான்டாக்டில் இருப்பேன். அங்கே திருவண்ணாமலை போனோம்னா அண்ணாமலையை பார்க்குற மாரி இவரையும் போய் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு தான் நான் வருவேன். அப்படி ஒவ்வொரு வருஷமும் வர்றப்போ ஒவ்வொரு கார்த்திகை தீபத்துக்கும் நான் அங்கே போய் இருப்பேன். இவரை போய் தரிசனம் பண்ணிவிட்டு ரெண்டு பேருமே மலை மேலே ஏறுவோம். அப்போ அது மாதிரி ஏறி இறங்கி வர்றப்ப தான் ஐயா இது மாதிரிலாம் இப்போ சூட்சமாக காட்டுது, இது மாதிரிலாம் இருக்குன்னுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கருத்து உரையாடுவோம். இது மாதிரிலாம் இந்த மலையில் இருக்கியா, இது மாதிரிலாம் இருக்குன்னொன்னா நீ சொ பார்க்குறது செஞ்சது எல்லாமே உண்மை தான், எல்லாமே நல்லது நடக்கும், எல்லாம் இறைவனுக்காக மக்களுக்காக நம்ம சேவை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தொண்ணூற்றி அஞ்சுக்கு அப்புறம் இனிமேலுக்கு இங்கே யாகக்குண்டம் போட்டதுக்கப்புறம் இனிமேலுக்கு ப கார்த்திகை தீபத்துக்கு என்னால் அங்கே வர முடியாதுயா, நான் வீட்டிலேயே அங்கே வந்து யாகம் பண்ணி கார்த்திகை தீபத்துக்கு சொக்கட்டான் ஏற்றுவான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஏற்றுறப்ப தான் எனக்கு முழுமையாகவே திருவண்ணாமலையோட தல வரலாறு ஃபுல்லாகவே எனக்கு வந்து டிட்டோவாக காட்சி கொடுத்துருக்காங்க. இதை நான் ஐயாட்ட நான் சொன்னேன், யார் யாருக்கு எது எது எப்போ எந்த நேரத்தில் கிடைக்குமோ அது அந்த நேரத்தில் அவங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நான் இதை இன்னை இன்றைக்கி கூட அவர்கிட்ட நான் அதை காமிச்சேன். ஐயா இது வரைக்கும் நீங்கள் இதை பார்க்கவே இல்லை, நான் இன்றைக்கி காட்டுறேன் அப்படின்னுட்டு இன்றைக்கி எடுத்து அவர்கிட்ட நான் காட்டினேன். சில மக்களுக்கு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பவர் உண்டு. கலியுகத்தில் இதெல்லாம் உருவாகுங்கிறதுக்கு ஒரு சாட்சியாக வந்து திருவண்ணாமலையில் நட நடக்க போகிற ஒரு அற்புதங்களுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. இதை சொல்கிறதுக்காக தான் ஐயா அங்கே நேரடியாக அங்கே வந்திருக்காரு. ஓம் நம சிவாய.
ரொம்ப நன்றிங்க ஐயா. தங்களுக்கும் மணி சித்தர் ஐயாவுக்கும் உள்ள தொடர்பை பற்றி சொன்னீங்க. நீங்களும் விடாமல் திருவண்ணாமலை அந்த கிரிவலம் மற்றும் கார்த்திகை தீபத்துக்கு சென்று பலன் அடைஞ்சு, அதே போல் இத்தகைய சித்தரையாவும் கண்டுகளித்து அவர்கிட்ட உரையாடி அவர் கையால் ஒரு தண்டமும் வாங்கின்னு வந்திருக்கீங்க. இப்படி உங்களுடைய நட்புகள் தொடர்ந்து இத்தனை வருடங்களாக வ வளர்ந்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்கய்யா. மக்களுடைய ஒரு துன்பங்களையும் துயரங்களையும் போக்குவதற்கான ஒரு ஸ்தலமாக ஆதி காலத்திலிருந்து இன்னைய வரைக்கும் அந்த திருவண்ணாமலை அருள்பாலித்து கொண்டிருக்கிறது. அது சாதாரண மக்கள் முதல் சித்தர் புருஷர்கள் வரை அனைவருக்கும் இந்த இத்தகைய அற்புதங்களை அள்ளித்தருந்து தந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு புனித ஸ்தலத்திலிருந்து வந்துள்ள ஐயா மணிசித்தர் ஐயாவுக்கிட்ட நேரடியாக கேள்விகளை கேட்போம், வாருங்கள்.
அப்போ வந்து அந்த கணக்கு வந்துச்சுன்னா யுகம் யுகமாக அது மாறும்.
ஐயா, இப்போ எங்களுக்கு ஒரு நீண்ட நாள் ஒரு இந்த ஐயங்கள் எங்கள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்குது. திருவண்ணாமலையில் கிரிவலம் பௌர்ணமிக்கு போகணுமா, அமாவாசைக்கு போகணுமா, எந்த நாள் சிறந்தது? சில பேர் எல்லா நாளும் சிறந்தது, சில பேர் செவ்வாய்க்கிழமை சிறந்தது, சில பேர் பௌர்ணமி அன்னைக்கு சிறந்தது, சில பேர் அமாவாசை அன்னைக்கு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நாள் சொல்கிறாங்க. சில பேர் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் எந்த நாள் போனாலும் உங்களுக்கு வந்து பலனை தருன்றாங்க.
இதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
இதுதான் உண்மை. ஆனால் மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த சித்ரா பௌ
அதெல்லாம் ஏன் நீ அதை நினைக்கிற? அவங்களுடைய ஆழமாக பதிஞ்சது செயல்படுத்திட்டோம், அவ்வளோதான்.
அதாங்க நம்ம மனதில் நினச்சாலும் சுற்றி இருக்கிறவங்க நம்மளை சொல்லிடுறாங்க, ஏன் நீங்கள் இப்போ போகாதீங்க, இந்த டைமில் போனால் உங்களுக்கு வந்து கெடுதல் நடந்துடும், நீங்கள் வந்து நடந்து போ நடந்து போகுங்க, வா வண்டியில் போகாதீங்க. ஏன்னா இப்போ எல்லாருமே வண்டியில் ஆட்டோ முடியாதவங்க என்ன பண்ணுறாங்க, வண்டியில் சுற்றுறாங்க. அப்படி கிரிவலம் வரும்பொழுது அது அது முழு பலனை தருமா? ஏன்னா உடல்நிலை சரியில்லை, ஆனால் மனதளவில் அவங்க அதை அந்த நிலையை அடையணும்னு நினைக்கிறாங்க. அவங்க வண்டியின் மூலியமா வாகனத்தின் மூலியமா அந்த கிரிவலத்தை அடையணும்னு நினைக்கிறாங்க. அது அவர்களுக்கு முழு பலனை தருமா? இதெல்லாம் மனிதர்களுக்குள்ள ஒரு கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி அவர்கள் நடந்து நடக்க முடியாதவர்களுக்கு வன் வாகனத்தில் போகிறதுனால அந்த பலன் கிடைக்குமா அப்படின்றது ஒரு சிறிய சந்தேகம். ஏன்னா நீங்களாம் வந்து அந்த ஊரிலேயே வாழ்ந்து வ வளர்ந்து கொண்டு வருகிறவர்கள். இந்த சித்த நிலையை அடைந்ததும் அந்த ஊரில், உங்களுக்கு சங்கு சித்தர் என்ற பெயர் கிடைத்ததும் அந்த ஊரில், அப்படி என்ற எல்லா வளமும் பெற்ற நீங்கள் இத்தகைய வினாக்களுக்கு விடைகள் கூறினா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குங்க.
அது புரிஞ்ச ஆத்மா, புரியாமல் செயல்படுத்தக்கூடிய ஆத்மாக்களுக்கு நாலு நேரம் வேணும். உணர்ந்தவர்களுக்கு நேரம் தேவை. எப்பொழுதும் பலம், எப்பொழுதுமே நினைக்கும் பொழுது போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஓ, அதனால தான் நினைத்தாலே முக்தின்னு சொல்லிடுறாங்க இந்த திருவண்ணாமலையை.
அதுதான், அதுக்கு மேலே வேறு என்ன இருக்குது?
ம்
அவங்களுக்கு தேவைப்பட்டவங்களும் அவங்க அழைச்சிக்குவாங்க, தேவையற்றவங்கள விலக்கிடுவாங்க.
ஐயா, எனக்கு ஒரு சிறிய சந்தேகம். இந்த திருவண்ணாமலையில் கிரிவலம்ன்றது எப்படி உருவாச்சு? என்னைக்கு முதல் கிரிவலம் போனவங்க யாரு? முதல் கிரிவலம் என்னைக்கு தொடங்கியிருக்கோம்? இப்படிப்பட்ட கேள்விகள் மனசில் எல்லாருடைய மனதிலையும் இருக்குது. அது தங்களால் அந்த விடையை கூறினால் நன்றாக இருக்கும்.
அது அளவில்லாத செல்வத்தை போய் சொல்ல முடியுமா? அதெல்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னா அது வந்து பிரபஞ்ச லோகம். லோகத்தை போய் நம்ம வந்து அடியும் சொல்ல முடியாது, மேலேயும் சொல்ல முடியாது. நினைக்கவும் பார்க்கவும் உள்ளத்தினால் நம்ம செயல்படுத்தலாம். அதான்
ஐயா, அப்புறம் இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு மலை உச்சியில் நிறைய பேர் ஏறுறாங்க. அது தவறா சரியான்றது? ஏன்னா அந்த கொப்பரை தேங்காய் எடுத்துகிட்டு போகிறவங்க போகலாம். ஆனால் மக்களும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கூட்டம் கூட்டமாக மலை மேலே ஏறுறாங்க.
மலையில் ஏறுறது வந்து தவறான முறை, அவ்வளோதான்.
மலையில் ஏறுவது தவறு, ஆனால் மலையை கிரிவலமாக வருவது சிறந்தது.
தவறு உகந்தது.
அதாவது மலையே சிவனாக நினைக்கிறதுனால அந்த சிவன் மேலே யாரும் காலை வைக்கக்கூடாதுன்ற ஒரு இதில் சொல்கிறீங்க.
அது வந்து நம்முடைய பிரேத துன்பங்களை வந்து வாங்கி அது பஸ்பமாயிடும். அப்போ இவங்க இருக்கும்போது அந்த சக்தியை அவங்க இயங்க முடியாது. தாங்கள்னால் அவங்களுக்கு வந்து மீண்டும் தொடரும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை புரிஞ்சுக்கிற ஆத்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். புரியாதவர்கள் நிறைய இருக்கிறோம். அப்போ புரியாதவங்க வந்து அவங்க இஷ்டத்துக்கு தான் வந்து செயல்படுத்த முடியும். அதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால்
ஐயா, அடுத்து இன்னொரு சந்தேகம். எந்த ராசிக்காரர்கள்
ராசியே இல்லை, என்ன போய் ராசி இருக்குது?
ராசி
அனைத்தும் ஒன்று தான். நீ இயங்க வேண்டிய காலம், நேரம், வேலை, அவ்வளோதான். அதுக்கு மேலே எதுவும் சொல்கிறதுக்கு இடம் இல்லை.
ஐயா, இப்போ மற்ற திருத்தலத்துக்கும் இந்த திருவண்ணாமலை திருத்தலத்துக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு உயர்வான இடம் என்னன்னா, அங்கே அன்னம் வந்து எப்போ போனாலும் கிடைக்கும். ஒரு சுவாமியாக நம்ம அங்கே போயிட்டோன்னா, ஒரு சாமியாராக போகிறவங்களுக்கு எழுப்பி அவங்களுக்கு உணவு கொடுக்குற இடமா அந்த திருவண்ணாமலை இருக்குது. அதனால தான் மக்கள் சார சாரையாக வராங்களா? எதனால் இந்த இடத்துக்கு இவ்வளோ சாமியார்கள் வந்து குவியிறாங்க? என்ன காரணமாக இருக்குங்க
காரணத்தெல்லாம் வந்து நம்ம உணர்த்த முடியாது. அவருடைய இயக்கங்கள் எப்போ சிந்திக்கிறார்களோ அப்போ செயல்படுத்துகிறார், அவ்வளோதான். அது வந்து பல அவதாரத்தில் வரலாம். அது ஒரு அவதாரம் நம்ம சொல்ல முடியாது. எத்தனையோ வடிவங்கள், எத்தனையோ எண்ணங்கள். இது வந்து அளவும் கிடையாது. அளவில்லாத ஒரு செயலை வந்து நம்ம இதுதான் உண்மைங்கிறது நம்ம நிரூபிக்க முடியாது, அவ்வளோதான்.
ஐயா? உங்களுக்கு அந்த திருவண்ணாமலையை சுற்றி எல்லா இடத்துலையும் லிங்கங்கள் இருக்காங்க. இந்திரலிங்கம், குபேரலிங்கம், அந்த மாதிரி இத்தனை லிங்கங்களும் இருக்காங்க. நடுவில் அண்ணாமலையார், உண்ணாமலையார் இருக்காங்க. தங்களுக்கு பிடித்த இடம் அப்படின்னு பார்த்தா அதில் எந்த இடங்க
அஷ்டத்துக்கு பாலகர்னு பேர் அவங்க, திக்கு பாலகர். அப்போ திக்கு பாலகர்னால் ஒரு வீட்டுக்கு செவுர் வைக்கிற மாதிரி அவங்க காவலாக இருக்கிறாங்க. அவங்க வந்து தான் வந்து இத்தனை ஆத்மாக்கள் வந்து எந்த நிலைக்காக வந்திருக்கிறாங்க சொல்லி அவங்க வந்து மேலிடத்துல முறையிடும்போது அந்த ஆத்மாவுக்கு போய் சேர்ந்துடும். நம்ம என்ன செயலில் கொண்டு போகிறோமோ அந்த செயல் தான் அவங்களுக்கு பிரதிபலன். அதுதான்.
ஐயா? இப்போ நீங்கள் திருவண்ணாமலையில் உங்களை பார்க்கணுன்னா நீங்கள் எந்த இடத்துல வசித்து வருகிறீர்கள்? எந்த இடத்துல வந்தால் உங்களை பார்க்கலாம்? எந்த நேரத்தில் வந்தால் பார்க்கலாம் அப்படின்றது கொஞ்சம் சொன்னீங்கன்னா சந்தோஷமாக இருக்குங்க.
உட்காந்த இடத்துலேயே பார்த்துடலாம்.
ஐயா உட்கார்ந்த இடத்துல பார்க்கலாங்கய்யா, இருந்தாலும் இந்த ஸ்தூல இடத்துல நீங்கள் இந்த லிங்கம் கிட்ட இருப்பீங்களா, அந்த லிங்கம் கிட்ட இருப்பீங்களா, கிரிவல பாதையில் எந்த இடத்துல இருப்பீங்க அப்படின்ற ஒரு சிறிய சந்தேகத்துக்கு தான் கேட்குறோம்.
அது ஏற்றுக்க முடியாது. அது வந்து பஞ்சமுக தரிசனம், யுகா தரிசனம், யுகாதிபதியினுடைய பீடம்.
பஞ்சமுக ஆ
அது எனக்கு அவர் உத்தரவிட்டது அதுதான்பா, அதுக்கு மேலே எனக்கு தெரியாது.
ஐயா, தாங்கள் எத்தனை வருடமாக அங்கே அதே இடத்துல இருக்கீங்க? உங்களுக்கு வாழ்க்கையினுடைய நோக்கத்தை முடிச்சிட்டிங்களா? இன்னும் எத்தனை காலம் அங்கே இருப்பீங்க? உங்களுடைய பரிபூரண அந்த எதிர்காலத்தினுடைய பணிகளை முடிச்சிடுவீங்க, முடிச்சிடக்கூடிய நாள் என்னைக்கு வரும்? அதெல்லாம் உங்களுக்கு தோணிடுச்சா?
அதை நம்ம சொல்கிறதுக்கு நம்மளால் இல்லை, நமக்கு இயலாது. ம் அது அவருடைய இயக்கம்.
இப்போ எங்களை மாதிரி லோ இந்த பூலோக வாழ்க்கை, அதாவது சம்சார வாழ்க்கையில் இருக்கிற எங்களை மாதிரி அன்பர்கள் திருவண்ணாமலை நோக்கி வரும்.
அப்போ வரும்போது அவங்க செய்யக்கூடிய சேவைகளும் அவங்களுடைய செய்யக்கூடிய தொண்டுகளும் அவங்க இயங்கக்கூடியதே அவங்களுக்கு நட்பு.
அப்படி எங்கள் நாங்கள் வருகிற பொழுது இப்படிப்பட்ட சாமியார்களை பார்க்கும்போது இவங்கள மாதிரி நம்மளும் ஒரு நாளாச்சும் இருக்கணும் அப்படின்னு நானும் சில பேர்கிட்ட பேசுவேன். ஐயா, வாழ்க்கையில் ஒரு நாளாச்சும் நம்மளுடைய அடையாளத்தை உடச்சி இந்த திருவண்ணாமலையை சுற்றி வரணும். அந்த நான் ஒரு நான் இன்னார், நான் ஒரு இன்ஜினியர், நான் ஒரு டாக்டருன்றதெல்லாம் உடச்சி நாங்கள் வந்து அந்த திருவண்ணாமலையை எந்த ஒரு கையில் ஒரு பைசா கூட இல்லாமல் எங்களுடைய அடையாளத்தையும் உடச்சி அந்த திருவண்ணாமலையை சுற்றி வரக்கூடிய ஒரு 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 அந்த ஒரு நாளை நாங்கள் யோசிக்கிறோம். அப்படி வருதல் என்பது நலமா, இல்லை அது மாதிரிலாம் நீங்கள் வரக்கூடாது, உங்கள் அடையாளத்தை உடையக்கூடாது, நீங்கள் எப்பயும் போல் சாதாரணமாக தான் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை இந்த அடையாளத்தை வச்சு உடைச்சி ஒரு நாளாச்சும் நீங்கள் இந்த மாதிரி வாழ்ந்துட்டு வாங்கன்றது சிறப்பாக?
அது அளவில்லாதது. அதை வந்து நம்ம சரியான முறையில் இது சரி இது தவறுன்னு சொல்கிறதுக்கு நம்ம தகுதி இல்லை, நம்ம சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. அந்தந்த இயக்கத்தில் வந்து அவங்க எப்போ இயங்குறாங்களோ அப்போ போகலாம்.
ம்
அதுக்கு மேலே ஒன்றும் வேணாம்.
இது வந்து உத்தரவு கேட்டு வர்றதில்லை, தானாக அவங்களே வர்றது.
ஆமாம், அவங்க எப்போ இயங்குறாங்களோ அப்போ போய்கிட்டே இருக்கலாம்.
ம் ம்
அப்போ அவங்க வந்து கனெக்ஷன் கொடுத்தா தான் இங்கே இயங்க முடியும். இல்லைன்னா நீ உனக்கு வேலை இல்லை, தாராளமாக போகலாம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இத்தகைய திருவண்ணாமலையில் நடக்கக்கூடிய அதிசயங்கள் அனைத்தையுமே ஐயாவுடைய திருவாயால் நம்ம கேட்டறிந்தோம். இன்னும் சில கேள்விகள்லாம் இருக்குது, அதை நம்ம ஜடாமுடி சித்தர் ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா, உங்களுடைய அனுபவத்தில் இப்போ ஐயாவுடைய பேர் சங்கு சித்தர்னு சொல்கிறாங்க, நீங்கள் அவரோட பழகின நாட்களில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு எதாவது இருந்தால் சொன்னால் நல்லா இருக்குங்க.
ஹரிவோம் நம சிவாய. நான் கிரிவல பாதையில் சுற்றி வர்றப்போ நான் ஏற்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், பல நாள் என்னிட்ட பேசாமையே இருந்திருக்கார். நான் இப்போ எல்லாருமே இப்போ எல்லோரும் வந்து நின்றுக்கிட்டு இருக்கப்போ பார்த்துக்கிட்டு இருக்கப்போ அந்த கையில் வச்சுருக்க தண்டத்தை வச்சு நாகரை வச்சு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பார். எனக்கு வைக்க மாட்டாரா அப்படின்ட்டு ஏங்கிக்கிட்டு இருந்த நாள்லாம் இருக்குது. அவருக்கு யாருக்கு அது தோணுதோ அவங்களுக்கு மட்டும்தான் வைப்பார், எல்லாருக்கும் வைக்க மாட்டார். அது ஒரு ஏக்கத்துலேயே நான் திரும்பி வந்துடுவேன். அப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கப்போ ஒரு சமயத்தில் எனக்கு இந்த மாரி ஏக்கம் இருந்ததை அவராக புரிஞ்சுக்கிட்டாரோ அண்ணாமலையார் செ செஞ்சு நடத்தி வச்சாரா தெரியாது. இங்கே வா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு இந்த சங்கம் இப்படி தான் ஊதணுன்ட்டு கற்றுக் கொடுத்தது ஐயா தான். ரெண்டாவது, யாருக்கு இந்த தண்டம் கிடைக்காது நம்மளுக்கு வரலையே அப்படின்னு நினைக்கிறப்போ அந்த தண்டத்தையே தூக்கி, நாகர் தண்டத்தையே தூக்கி என் கையிலேயே கொடுத்துட்டாரு. இது எவ்வளோ ஒரு அற்புதம் தெரியுமா? யாருக்குமே கிடைக்காது. அவர் குருநாதர் வச்சுருந்த தண்டத்தையே என்கிட்ட தூக்கி கொடுத்துட்டாரு. இது நாலு பேருக்கு இந்த மருத்துவச்சி கோயிலில் போய் வச்சு நாலு பேருக்கு இது நல்லது செய்ய, நல்லது பண்ணுன்ட்டு சொல்லி அனுப்பிட்டார். இதை விட வேறு என்ன எனக்கு அந்த அண்ணாமலையார் கொடுக்க போகிறார் ஒரு பொக்கிஷத்தை?
ஐயா ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ஐயா தான் சங்கு அந்த இது பண்ணார் சொன்னீங்க. இப்போ எங்கள் நேயர்களுக்காக அதை சக் அந்த சங்கினுடைய ஓசையை எழுப்பி காமிச்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஐயா, இறுதியாக ஒரு கேள்வி. திருவண்ணாமலை புனித ஸ்தலத்துக்கும் இத்தகைய மருத்துவச்சி அம்மன் கோயிலுக்கும் உள்ள தொடர்பு ஏதாவது சொல்ல முடியுங்களா?
ஐயா, தொடர்பு அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இது தொடர்பாங்கிறதே வந்து மக்களுக்கு புரிகிற மாதிரிலாம் அதை சொல்ல முடியாதுயா. காரணம் என்னன்னா, திருவண்ணாமலையில் எனக்கு முழுமையாக வந்து எடுத்துக்காட்டு முழுமையாக இந்த திருவண்ணாமலைக்கு என்ன பவர் இருக்கோ அந்த பவரை எனக்கு அள்ளி கொடுத்தவர் இந்த மணிசாமி, என் குருநாதர். இதை நான் வந்து என் வாழ்நாள் முழுவதும் மறக்கவே முடியாது. காரணம் என்னன்னா, எப்போ இந்த மருத்துவச்சியை வந்து இங்கே ஸ்தாபனம் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அன்னைக்கு சில பொருளெல்லாம் என் கையில் கொடுத்து இந்த அம்பாளுக்கு கீழே அது வந்து பிரதிஷ்டம் ஆகிருக்கு.
ஐயா நீங்கள் சொல்லுங்கய்யா, உண்மைதானா?
அதெல்லாம் வந்து உண்மைன்றது அவங்களுக்கு உணர மாட்டாங்க. உணர்ந்தவங்க நினைச்சா போதும்.
அப்படி நான் கொண்டு வந்து இந்த சாமியை வந்து பிரதிஷ்டை பண்ணினேன். பல அற்புதங்கள்லாம் நடந்தது. ரெண்டாவது, கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு எப்போ இந்த குண்டத்தில் ஆரம்பித்தோனோ திருவண்ணாமலையில் இரநூத்தி அறுபத்தஞ்சி கோடி வருஷத்துக்கு முன்னாடி உருவானது திருவண்ணாமலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய விளைவு இதுக்கு முன்னாடி தங்க மலையாகவும் மாணிக்க மலையாகவும் வைர மலையாகவும் இப்போ கலியுகத்தில் கல் மலையாகவும் இருக்குது. அப்படி இந்த மலையில் உருவானது எப்படி இங்கே வந்து சாபனம் ஆயிருக்கு அப்படின்னா, சக்திக்கு தான் உடம்ப பாதியை வந்து அர்த்தநாதீஸ்வரராக காட்சி கொடுத்த இடம் திருவண்ணாமலை. ரெண்டாவது, பிரம்மா விஷ்ணு ரெண்டு பேருக்குமே சாபத்தை போக்குனது இந்த இடம். பாவத்தை எப்படின்னு பாவம்னு சொல்கிறோன்னா, பெருமாள் நான் படைக்கும் கடவுள், பெருமாள் நான் காக்கும் கடவுள், இதில் நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன்னு ரெண்டு பேரும் சண்டை சர்ச்சையில் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. இதை வந்து யார்கிட்ட வந்து முறையிடணும்னு கேட்குறப்போ, ஏன் எல்லாருக்கும் மூக்க வந்து பெருமாள் சிவன் இருக்கார், அவர்கிட்ட போய் நம்ம இது முறையிடலான்னுட்டு ரெண்டு பேருமே போய் நான் படைக்கும் கடவுள் நான் பெரியவனா, இவர் காக்கும் கடவுள் நான் பெரியவனா அப்படிங்கிறப்போ சிவன் சிரிச்சுக்கிட்ட, என் தலைமுடியை யார் பார்க்குறீங்களோ ரெண்டு பேரில் அவங்க பெரியவங்கன்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேருமே வந்து நிற்கிறப்போ இவர் வந்து விஸ்வரூபமாக அக்னி ரூபமாக வந்து எழுந்து நிற்கிறார். பிரம்மாவும் பெருமாளும் மேலே போயிட்டே இருக்காங்க, முடிய பார்க்கலான்ட்டு போக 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 இவர் வளர்ந்துக்கிட்டே இருக்கார். பெருமாள் என்ன செய்கிறாரு, இனிமேலுக்கு தலைமுடியை பார்க்க முடியாது, நம்ம பாதத்தை பார்க்க போகலாம் அப்படின்னுட்டு பூமிக்கு திரும்பிடுறாரு. பன்றி ரூபம் எடுத்து பூமியில் வந்து குடஞ்சிக்கிட்டு கீழே போய் பாதத்தை தொட்டுடுறாரு. பாதத்தை தொட்ட உடனேயே இவர் பெருமாள் என்ன செய்கிறாருன்ட்டு கீழே குனிஞ்சு பார்க்குறாரு. அப்போ பா பன்றியின் ரூபம் எடுத்து கீழே நோண்டிக்கிட்டு தரையை பொ பொழந்துக்கிட்டு போகிறப்போ இவர் பாதத்தை தொட்ட உடனே இவர் யாராவது ஒரு பாதத்தை தொட்டாவே அடுத்த நிமிஷம் வந்து அவங்க கையால் தூக்கி ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக கையால் தூக்குவாங்க. அப்படி தூக்குற நேரத்தை தலை கீழே வர்றப்போ தலை முடியையும் பெருமாள் பார்த்துடுறாரு.
உடனே வந்து அவர் தத்துவத்தை சொல்கிறார், யார் ஒரு பாதத்தை தொடுறோமோ அவங்க தலைமுடியை நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு. ச த அதாவது சரணடையுது அப்படிங்கிறப்போ அதுதான் உண்மை. ஒருத்தர் சரணம் அடைஞ்சாவே அவங்களுக்கு பாதத்தை தொட்ட மாரி கணக்கு, முடியை பார்த்த மாரி கணக்கு. ஆனால் பெருமாளுக்கு பிரம்மாவுக்கு அதுமாரி இல்லை. இவர் வளர வளர போக போக அவர் வளர்ந்துக்கிட்டே இருக்கார். பல யுகங்கள் போய்கிட்டே இருக்கார். ஒரு தாளம்பூ தலையிலேருந்து கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ எய்த்தாப்புல ஒரு தாளம்பூ வருது, இது யார் அப்படின்னு கேட்குறப்போ அவர் சொல்கிறார், நான் சிவன் தலையிலேருந்து, நீ யாருன்னு கேட்குறப்போ நான் சிவன் தலையிலேருந்து வர்றேன் அப்படின்னு சொல்லு. அப்போ நீ கூப்பிட்ட தூரத்தில் தான் இருக்கான்னு. உங்களோட ஒரு யுகம் எவ்வளோன்னு கேட்குறப்போ ஆயிரம் வருஷம் ஒரு யுகம் அப்படின்னு சொல்கிறார். இதுமாரி நாலு யுகமாக நான் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்போ, ஓ அவ்வளோ தூரம் இருக்கா, அப்போனா ஒன்று செய், நான் வந்து நீ தலை முடியில் இருக்கிறப்பயே நான் வந்து உன்னை பார்த்த மாரி என்னை பார்த்த மாரி ஒரு பொய் சொல்லு, ஒரு பொய் சொல்லு. என்னன்னா உனக்கு பூவுக்கே நான் வந்து உன்னை வந்து ராஜாவாக்கிறேன்னு அவங்க ஒரு தாளம்பூ ஆசைப்பட்டு ஒரு பொய் சொல்ல சொல்கிறேன்ட்டு பூமிக்கு கிளை இறங்கி வந்துடுறாங்க. இந்த பொய் சொன்னதுனால தான் தாளம்பூவுக்கு கொடிய நாகம் குடி கொள்ளும், என் பக்தர்கள் உன்னை வந்து பூஜைக்கு பயன்படுத்த மாட்டார்கள்னு ஒரு சாபம் கொடுத்துட்றாரு. பிரம்மாவுக்கு நீ பொய் சொன்னதுனால, தலைமுடியை பார்த்தேன்ட்டு பொய் சொன்னதுனால பூமியில் இனிமேலுக்கு உனக்கு தனிப்பட்ட முறையில் எங்கேயுமே உனக்கு கோயில் கிடையாதுன்ட்டு சாபம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம்
திருஸ்தலம் அமைய வேண்டாம் என்று ஒரு வாக்குவாதம்.
என்று ஒரு சாபத்தை விட்டார். அதுக்கப்புறம் பிரம்மா பல யுகங்கள் தவம் இருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இப்போ ஒன்று ரெண்டு கோயில் பிரம்மா கோயில் அப்படின்னு இருக்குது.
மகிழ்ச்சிங்கய்யா. நாங்கள் வந்து இரண்டு சித்தர்களையும் வினாக்கள் கேட்டு அதன் மூலியமாக எங்களுடைய ஐயங்களை கேட்டு தெரிந்தோம். இத்தகைய இந்த பேட்டி மூலியமாக அனைவரும் பல ஐயங்களை தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இது வந்து ஒரு கிடைக்க முடியாத ஒரு ஒரு பொக்கிஷம் மாதிரி இந்த விஷயங்கள்லாம். அதை சித்தர்கள் சித்த புருஷர்கள் வாயாலேயே நம்ம கேட்டு அறிந்து கொண்டது மிக்க மகிழ்ச்சி. இது போன்று வேறொரு ஒரு பேட்டியில் நம்ம மிக முக்கியமான கேள்வியோட உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதற்கு முன்னால் ஒரு சிறிய
ஐயா, இதெல்லாம் வந்து ஆதாரம் ஆதாரம்னு இருக்குன்னு சொல்கிறேன்ல. அடுத்த பேட்டியிலையோ அடுத்த நேரம் கிடைக்கிறப்போ எனக்கு உத்தரவு கிடச்சிச்சின்னா உலகத்துக்கு திருவண்ணாமலை உள்ள தல வரலாறை ஃபுல்லாகவே நான் வந்து படம் எடுத்து வச்சுருக்கிறத நான் எடுத்து காட்டுவேன், ஒளிபரப்புவேன்.
கண்டிப்பாங்கய்யா, அது மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். விரைவில் அந்த புகைப்படங்களுடன் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம் ஐயா. வணக்கம், நன்றி, நன்றி.